මැති ඇමතිවරුන් සමග
600 மில்லியனிலிருந்து 1380 மில்லியன் ரூபாய் வரையிலே குறைந்துள்ள
அழைத்து வருகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட
කටයුතු කරන්න ඕන.
மக்கள் முகம் கொடுக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு, வறுமைக்கு தீர்வு வழங்க வேண்டும்.
ඒක තමයි ආණ්ඩුවක වගකීම.
அதுவே அரசாங்கத்தின் பொறுப்பு.
நம்ம ஒரு வன்னி நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய தினம் வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் திறந்து வைக்கும் அந்த நிகழ்வு, அதாவது பெயர் பலகையை திறந்து வைக்கும் அந்த ஒரு நிகழ்வு இன்னும் ஒரு சற்று நேரத்தில் இடம்பெற இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் புதுக்குடியிருப்பிலிருந்து தற்போது புறப்பட்டிருக்கின்றார். தற்போது வட்டுவாகலை அண்மித்து வந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி ஆகியிருக்கின்றன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வடக்கு மாகாண அமைச்சர்கள் மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இன்றைய தினம் இந்த பெயர் பலகை திறந்து வைக்கும் நிகழ்வு, அதாவது சொல்லப்போனால் அடிக்கல் நாட்டு நிகழ்வு ஜனாதிபதியால் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினமே இந்த பாலத்துக்கான கட்டுமான பணிகள் தொடங்க இருப்பதாக கூறப்படுகின்றது. 2 வருடத்துக்குள், அதாவது 2027க்குள் இந்த பாலத்துக்கான கட்டுமான பணிகள் நிறைவடையும் என கூறப்படுகின்றது. வலி சுமந்த இந்த வட்டுவாகல் பாலம் போர் வடுக்களையும் மற்றும் ஏனைய தமிழ் மக்களின் உணர்வுகளையும் சுமந்திருக்கின்றது. நமது உணர்வுகளை மதிப்பளித்து இந்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்படும் என நினைக்கின்றோம். மிக நீண்ட கோரிக்கையாக இருந்த இந்த வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்கும் அந்த பணிகளை ஆரம்பிக்க ஜனாதிபதி அவர்கள் தற்பொழுது வருகை தந்து இருக்கின்றார். பார்த்தீங்கன்னா தெரியுது, அரசாங்க அதிபர் மற்றும் பல அமைச்சர்கள் ஜனாதிபதியை வரவேற்க காத்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகுந்த பாதுகாப்புக்கு மத்தியில் ஜனாதிபதி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் வந்து செக் பண்ணப்பட்டு உள்ளே விடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்கள் வரவேற்பை தொடர்ந்து அவர்களின் உரை இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வட்டுவாகல் பாலத்துக்கு அடிக்கல் நாட்டும் அந்த ஒரு காட்சி வந்து இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையாக பாருங்கள்.
வேலைகளை ஆரம்பித்து
இன்றைய தினம் எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியில் வடக்கு மாகாணத்தை முதன்மைப்படுத்தி பல மில்லியன் ரூபாய்களை இந்த அபிவிருத்தியில் விசேடமாக எங்களுடைய வட்டுவாகல் பாலத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்காக முதல் கட்டமாக 1000 மில்லியன் ரூபாயை இன்றைய தினம் முதலீடு செய்கின்றார்கள் இந்த பாலத்தின் அபிவிருத்தி வேலைகளுக்காக.
தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வட்டுவாகல் பாலத்தை வந்தடைந்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. பாதுகாப்பு படை வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. போலீசார் மற்றும் இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. பார்த்தீங்கன்னா தெரியுது, தற்பொழுது ஜனாதிபதியின் வாகனம் வந்து வட்டுவாகல் பாலத்தை வந்தடைந்திருக்கின்றது.
මැතිතුමා සහ පාර්ලිමේන්තු මැති ඇමතිවරු සමග මෙම වට්ටුවාල් පාලමේ සමාරම්භ උත්සවය සඳහා අපගේ ජනාධිපතිතුමා මෙම ස්ථානයට පැමිණෙන අවස්ථාවේදී එතුමාව අපගේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ සියලුම ජනතාව වෙනුවෙන් ඉතා ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා. අද දින මෙම වට්ටුවාල් පාලමේ සමාරම්භ උත්සවය අපගේ ගරු ජනාධිපතිතුමාගේ සුරතින් මෙම අවස්ථාවේ ආරම්භ කරන අවස්ථාවේ අපි සියලු දෙනාම අපේ රටේ සංවර්ධනය සඳහා අපි සියලු දෙනාම සුබ පතන අතර එතුමාට අපගේ ජනතාව වෙනුවෙන් ස්තුතිය පුද කර සිටිනවා. පැමිණෙන අවස්ථාවේදී එතුමාව මෙම වේදිකාවට ඉතා ගෞරවයෙන් මෙම දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙනුවෙන් ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා.
இதோ எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த விழா மண்டபத்துக்குள் அழைத்து வருகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் மற்றும் ஏனைய முக்கிய பெருமக்கள் இப்பொழுது அழைத்து வருகின்றார்கள். கரங்களை தட்டி எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை அன்போடு முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
මෙම අවස්ථාවේදී අපගේ අතිගරු ජනාධිපතිතුමාව මුලතිව් දිස්ත්‍රික් ජනතාව වෙනුවෙන් ඉතා ගෞරවයෙන් යුතුව අපි මෙම වේදිකාවට ආරාධනා කර සිටිනවා.
ஆசீர்வாதத்தோடு இந்த முல்லைத்தீவு மண்ணில் மீண்டும் ஒரு தடவை இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இணைந்து கொள்ளுகின்ற சந்தர்ப்பம் இது.
வடமாகாணத்தின் வீதிகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கத்தோடு ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருடத்தை பூர்த்தி செய்கின்ற இந்த 9வது மாதத்தில் நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே பல்வேறு அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்து இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே சிறப்பு பொருந்திய வட்டுவாகல் பாலத்தினுடைய ஆரம்ப கட்ட வேலைகளை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற
எல்லோருக்கும் வணக்கம். அன்பு நிறைந்த மக்களே, மேன்மை தாங்கிய ஜனாதிபதி அவர்களே, எமது துறைசார் அமைச்சர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் திரு கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்களே, மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களே, வந்திருக்கும் விசேட விருந்தினர்களே, எல்லோரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். நாங்கள் இப்போது வரலாற்று சிறப்பு மிக்கதும் மிக உணர்வுபூர்வமான ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே உள்ள எல்லாருக்கும் இந்த இடம் ஒவ்வொரு வித்தியாசமான உணர்வை தரும். இந்த பாலம் அமைக்க வேண்டியது எங்களது நீண்ட நாள் கனவு. அது இப்பொழுது எங்கள் ஜனாதிபதியின் தலைமையில் அது நிறைவேறுகிறது. இந்த பாலம் சும்மா சீமந்தும் கம்பியும் கல்லும் போட்டு அமைக்கப்படவில்லை. எங்களோட நம்பிக்கைகள், நாங்கள் இந்த ஒற்றுமை எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அமைக்க போகிறோம். இங்கே இதால் இந்த பாலத்தால் நடந்து போனாக்களுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருந்திருக்கும். எங்களோட அரசாங்கம் ஊழலற்ற செயல்திறமான எந்த விதமான வசதியும் எதிர்பார்க்காமல் வேலை செய்கிறது. அமைச்சர் எனக்கு இரவு 1 மணிக்கு கூட வாட்ஸ்அப் பண்ணுவார். ஏதாவது பிரச்சனை இருந்தால் நான் விடியெழுப்பி தான் பார்க்கிறது. ஒரு பாருண்டு இரவு 1 மணிக்கு வேறு வேலை செய்ய போகிறாங்க போகலாங்க. அவரும் கடந்த
புதுக்குடியிருப்பு பிரதேசத்தையும் இந்த முல்லைத்தீவு பிரதேசத்தையும் இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாகவும் ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு பாலமாகவும் எதிர்காலத்திலே கலாச்சார விழுமியங்களை கொண்ட ஒரு பாலமாகவும் இந்த பாலம் அமைக்கப்பட உள்ளது என்பதை நான் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த காலத்திலே இந்த பாலத்திற்கு 4600 மில்லியன் ரூபாய் கணக்கிடப்பட்டது. ஆனால் தற்போது 1380 மில்லியன் ரூபாய் செலவிலே இந்த பாலமானது அமைக்கப்பட உள்ளது. இங்கே பார்க்க போனால் எமது அரசாங்கம் வந்தவுடன் இந்த நிதியியல் நிலைமை, அதாவது பொருள பண வீக்கம் ஓரளவு இங்கே பார்க்கும்போது தென்படுகின்றது. 4600 மில்லியனிலிருந்து 1380 மில்லியன் ரூபாய் வரையிலே குறைந்துள்ளது. இவ்வாறு தான் இங்கே இலங்கையிலே வாழுகின்ற மக்களுடைய வாழ்க்கை செலவும் படிப்படியாக குறைந்து செல்லும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த பாலமானது 13.5 மீட்டர் அகலமானதும் விசாலத்தை கொண்டதாகவும் மக்களுடைய இருவழி போக்குவரத்தை கொண்டதாகவும் இருக்கும் என்பதுடன் இந்த பாலத்திலே எமது கலாச்சார விழுமிய சின்னங்களும் இங்கே சில பதிக்கப்படும் என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த பாலமானது
ஏன் நாங்கள் முக்கியமான நாள் என்று நாங்கள் கூறுகின்றோம் என்றால் வேறு எதுவும் அல்ல, இந்த பிரதேசம் என்பது, முல்லைத்தீவு மாவட்டம் என்பது அல்லது இந்த வட்டுவாகல் என்பது இன்று நேற்றல்ல, இதற்கான ஒரு பெரிய சரித்திரமே எழுதப்பட்டிருக்கின்றது. இதில் இருக்கின்ற பல கதைகளை நாங்கள் பார்க்கின்ற போது, இதற்கு அப்பால் இருக்கின்ற முள்ளிவாய்க்காலை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது, வட்டுவாகல் பிரதேசத்தை பார்க்கின்ற பொழுது, அப்ப அந்த அவைகள் பெரிய கதைகள், நீண்ட கதைகள், சோக கதைகள் அனைத்தும் நிரம்பி இருக்கின்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பிரதேசமாகும். அப்ப அந்த வகையில் இந்த வரலாறு என்பது, கடந்த கால வரலாறு என்பது, இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய அன்பர்கள் பலரும் இந்த வட்டுவாகல் பாலத்தின் மூலமாக அல்லது இந்த பிரதேசத்தில் பல்வேறு இன்னல்களை
ඇතුළු සියලුම මන්ත්‍රීවරුන්ගෙන් ප්‍රාදේශීය සභා සභාපතිවරු මන්ත්‍රීවරු සියලු දෙනාගේම අවසරයි.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அமைச்சர்களே, பிரதி அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, பிரதேச சபை தவிசாளர்களே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் நாட்டிலே அனைத்து மக்களும் சேர்ந்து ஒரு மக்கள் ஆட்சியை அமைத்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் ஆட்சிக்கு 10 மாதங்கள் கடந்த தருவாயிலே, ஒரு வருடம் பூர்த்தியாக முன்னமே இவ்வாறான ஒரு பிரயோசனமான வட்டுவாகல் பாலத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழா வைப்பதற்கு இந்த நிகழ்வை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ඒ නිසා මම කැමතියි මේ වටුවාහල් පාලම හදන්න අපි මුල්ම ජනාධිපතිතුමා පත් වෙලා මුල්ම දවස්වල අපි ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ විවිධ දේවල් කතා කරන වෙලාවේදී ආපු යෝජනාවක්.
අපගේ ගරු ජනාධිපතිතුමා මෙම ජනතාව අමතනමින් මෙම වේදිකාවට මෙම ජනතාව වෙනුවෙන් ඉතා ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා.
ගෞරවනීය අපේ හාමුදුරුවන් වහන්සේලාගේ, ගුරුකුලතුමාගේ, පියතුමාගේ, මවිලතුමාගේ අවසරයි.
கௌரவமிக்க அனைத்து மத தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
මෙම අවස්ථාවට සම්බන්ධ වෙලා ඉන්න අපේ අමාත්‍යතුමා, ධීවර අමාත්‍යතුමා, සමුපකරණ නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, විශේෂයෙන්ම මේ ප්‍රදේශය නියෝජනය කරන අපේ තිලකනාථන් මන්ත්‍රීතුමා ඇතුළු ඔබ සියලු දෙනාම හමු වෙලා කතා කරන්න ලැබීම බොහොම සතුටක්.
இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கும் எமது நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களே, பிரதி அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்களை சந்தித்து இங்கு கதைக்க சந்தர்ப்பம் கிடைக்க தொடர்பாக உண்மையிலேயே நான் மனமார்ந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூற விரும்புகிறேன்.
අපි දන්නවා ගිය අවුරුද්දේ සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා ජනාධිපතිවරණයේදී අපේ රටේ දේශපාලන බලය වෙනස් වුණා.
உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டின் அரசியல் மாற்றம் அடைந்தது.
අනතුරුව පාර්ලිමේන්තු මැතිවරණ පැවැත්වුණා, අයවැය ලේඛනය පැවැත්වුණා, අනතුරුව පළාත් පාලන මැතිවරණ පැවැත්වුණා.
அதன் பின்பு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதன் பின்பு வரவு செலவு திட்டம் வெளியிட்டது. அதன் பின்பு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது.
පන්සලක් කේන්ද්‍ර කරන ගැටුම් ඇති කරනවා.
ஒரு கோயில் அல்லது தேவாலயம் அல்லது விகாரையை அடிப்படையாக கொண்டு முருகல் நிலைகளை ஏற்படுத்துகின்றனர்.
ඒවා තමන්ගේ දේශපාලන බලය පවත්වාගෙන යාමේ ආකෘතීන් බවට පත් කරගන්නවා.
இவற்றினூடாக தமது அரசியல் இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் நடைமுறைகளாக தாங்கள் பயன்படுத்துகின்றனர்.
දිගන, බේරුවල, මාවනැල්ල ආදී ප්‍රදේශවල ඔබට මතක ඇති ගැටුම් තිබුණු ඉතිහාසය.
திகன, பேருவல போன்ற அலுத்கம போன்ற பகுதியில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும். இந்த வறுமை ஒழித்து கட்ட வேண்டும்.
ජනතාව පෙළෙන දුප්පත්භාවයෙන් මුදවා ගන්න අපි කටයුතු කරන්න ඕන.
மக்கள் முகம் கொடுக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு வறுமைக்கு தீர்வு வழங்க வேண்டும்.
ඒක තමයි ආණ්ඩුවක වගකීම.
அதுவே அரசாங்கத்தின் பொறுப்பு.
විශේෂයෙන්ම අපි දන්නවා පරාජය වුණු පැරදි දේශපාලන කඳවුරු
விசேடமாக எங்களுக்கு தெரியும், தோல்வி கண்ட அரசியல்வாதிகளும் அரசியல் முகாம்களும்
තමන්ගේ පැවැත්ම බවට පත් කරගන්නේ ජාතිවාදය.
தமது இருப்புக்காக பாவிப்பது இனவாதிகளில்.
ඒකෙන් කියන්නේ මොකද්ද?
இதில் கூறுவது என்ன?
මම හිතනවා ඊට කලින් කරයි කියලා.
நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்பு முடிப்பார்கள் இந்த வேலைகளை.
අපේ රටේ හැමදාම සිද්ධ වුණු දේ තමයි මේ ව්‍යාපෘති වල සිද්ධ වෙන ප්‍රමාදය.
எமது நாட்டில் ஒவ்வொரு நாளும் நடந்த இதுதான். இவ்வாறான திட்டங்கள் காலதாமதமாகித்தான் போகின்றன.
අපේ කැබිනට් මණ්ඩලය අපි වැඩිම තීන්දුව ගත්තේ මොනවද කියලා ඇහුවොත් වැඩියෙන්ම අරන් තියෙන්නේ මොනවද?
எமது அமைச்சரவையில் அதிகூடிய முடிவுகளை எடுத்த என்ன தொடர்பாக என்று கூறினால்,
ඉදිකිරීම ප්‍රමාද වීම හේතු කොටගෙන
திட்டங்கள் தாமதமாகியது தொடர்பாக
ඇස්තමේන්තු කරන ලද මුදල වැඩි කිරීම,
அதில் மதிப்பீடுகளை நாங்கள் கூட்டும் அந்த திட்டங்கள்,
අවසන් කරන දිනය දීර්ඝ කිරීම.
அவற்றை முடிவுறுத்தும் நாட்களை இன்னும் நீடித்தல்.
අපේ රටේ බොහෝ ව්‍යාපෘති වල තියෙන අත්දැකීම මේක.
எமது நாட்டில்.
මෙම සුබ දවසේ අපගේ ජනතා ඇමතු අපගේ ජනපති ගරු අනුර කුමාර දිසානායක සහෝදරයාට මුලතිව් දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙනුවෙන් අපගේ ස්තුතිය පුද කර සිටිනවා. ස්තුතියි.